அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் இருபதாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் உருவங்கள் மாறலாம். ஒய்ஜி மகேந்திரன், சுஹாசினி, சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன் நடித்த அந்த படத்திற்கு வசனம் அபஸ்வரம் ராம்ஜி, இசை direction S V Ramanan. YG மகேந்திரனோட நூறாவது திரைப்படம் இது. சிவாஜி கணேசன், கமலஹாசன், ரஜினிகாந்த் மூவரும் வந்து கௌரவ இடத்துல நடிச்சிருப்பாங்க. அவங்க மூணு பேருமே வந்து ஒரு கடவுளோட அவதாரமாக படத்தில் வருவாங்க. அதே போல் ஹோ காட் அப்படின்னு நைன்டீன் செவன்டி செவனில் ரிலீஸ் ஆன ஒரு இங்கிலீஷ் படம். அந்த படத்தை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு தான் இந்த படத்தை வந்து எஸ் வி ரமணன் அவர்கள் எடுத்திருப்பார். காமனுக்கு காமன் காதலுக்கு மாமன் ஒரு பாடல். இந்த பாடலுக்கு வந்து கோரியோகிராஃப் பண்ணி டான்ஸ் ஆடியிருப்பார் கமலஹாசன். அதே போல் எஸ் வி ரமணன் இசையில் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு பாடல் பாடியிருப்பார். ஆண்டவனே உன்னை வந்து சந்திக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இனிமையான பாடலை வந்து எஸ் வி ரமணன் இசையில் பாடியிருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து முதன் முதல் இந்த படத்தில் தான் ராகவேந்திரா நடித்தார். அதுக்கப்புறம் தான் அவர் நடித்த ராகவேந்திர படமே வந்தது. இந்த படம் பார்த்தீங்கன்னா கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள் அப்படின்னு எல்லாமே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸாகவே வந்தது. படம் கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம். எண்பத்தி மூணு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஜோதி. மோகன், அம்பிகா, சத்யராஜ் நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, கதை, வசனம், டைரக்ஷன் மணிவண்ணன். மணிவண்ணன் டைரக்ட் பண்ண முதல் படம் ஜோதி. பட் இது வந்து ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் டிலே ஆனதுனால கோபுரங்கள் சாய்வதில்லை வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அவர் டைரக்ட் பண்ண படம் ஜோதி, பட் ரிலீஸ் ஆன படம் கோபுரங்கள் சாய்வதில்லை. அதே போல் இளையராஜாவோட இசையில் வந்து சிரிச்சா கொல்லிமலை குயிலுங்கிற ஒரு பாட்டு வந்து சூப்பர் ஹிட் பாடலாக விளங்கியது. ரொம்ப எதிர்பார்த்த படம், பட் வந்து ஃபெயிலியர் ஆன படம். நைன்டீன் எயிட்டி த்ரீ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் silk silk silk. Silk Smitha, Raghuvaran, Bhanuchander நடித்த இந்த படத்திற்கு வசனம் செல்வகுமார், பாடல்கள் கவிஞர் வாலி, இசை மெல்லிசை மன்னர் M S Viswanathan, direction Y V Gopikrishnan. Silk Smitha மூணு வேஷங்களில் நடித்த திரைப்படம். சில்க் ஸ்மிதாவால் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவங்களால நிச்சயம் நல்லா நடிக்க முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பத்திரிகைகள் பாராட்டியது. ரகுவரனின் நடிப்பும் பானுச்சந்திரனின் நடிப்பும் பத்திரிகைகளால் பாராட்டப்பட்டது. மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில கச்சேரிக்கு நான் இருக்க பாடலும், ஜானி ஜானி இது ஜவ்வாது மேனி பாடலும், என்னை விட்டு பிரிந்த காதலன் இன்னும் வீடு வந்து சேரவில்லை பாடலும் ரொம்ப அருமையாக ஹிட்டான பாடல்கள். குறிப்பாக என்னை விட்டு பிரிந்த காதலன் வந்து அது படமாக்கிய விதம் வந்து அந்த நாளில் ரொம்ப புதுமையாக இருந்தது. மூன்று கேரக்டர்லையும் சில்க் ஸ்மிதா கலக்கியிருப்பாங்க. அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு முழு விருந்து கொடுத்துருப்பாங்க. கமர்ஷியலாக இந்த படம் ஒரு சக்ஸஸான திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பாயும் புலி. ரஜினிகாந்த், ராதா, ஜெய்சங்கர் நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் பஞ்சு அருணாசலம், பாடல்கள் வாலி, இசை இளையராஜா, தயாரிப்பு A V M, direction S P Muthuraman.
The thirty six chamber of Shaolin அப்படிங்கிற படத்தை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு எஸ்விஎம் சார் எடுத்த படம் தான் இந்த படம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வில்லனாக நடிக்கிறதுக்கு முதல்ல ஏவிஎம்ல வந்து டைரக்டர் ஏசி திருலோகச்சந்தர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் வந்து எனக்கு நடிக்கிறதுலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டார். அடுத்தது வந்து கராத்தே முனி, அவர் கொஞ்ச நாள் நடித்தார். நடிச்சுட்டு அவர் வந்து இந்த படத்தை விட்டு விலகிட்டார். அதற்கு பிறகு ஒப்பந்தமானவர் தான் நடிகர் ஜெய்சங்கர். அதே போல் இந்த படத்தை வந்து சிலோனில் ரிலீஸ் பண்ணுவோம்னு நினைக்கும் போது அங்கே வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் தடை பண்ணாங்க. என்ன காரணம் அப்படின்னா படத்தோட டைட்டிலில் புலின்னு இருக்குது, பாயும் புலி. அதில் புலி இருக்கிறதுனால சிலோனில் வந்து ரிலீஸ் பண்ண அனுமதிக்கவே இல்லை. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா இரும்பு கரங்கள்னு படத்தோட டைட்டிலை மாற்றினாங்க. பட் வந்து ரிலீஸ் பண்ண முடியல. இன்னைக்கு வரைக்குமே பாயும் புலி படம் வந்து சிலோனில் ரிலீஸ் ஆகாத ஒரு திரைப்படம். இளையராஜா இசையில் எஸ்பிபி அவர்கள் பாடிய ஆடி மாசம் காத்தடிக்க பாடலும் மலேசியா பாடிய பொத்துக்கிட்டு ஊத்தது வானம் பாடலும் சூப்பர் ஹிட் பாடலாக வந்தது. நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள் ஓடி ரூபாய் ரெண்டு கோடியை வசூல் செய்த திரைப்படம் பாயும் புலி. நாலு ஒன்று எண்பத்தி மூணு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் யுத்த காண்டம். ராஜீவ், ஸ்ரீபிரியா, மாயா நடித்த அந்த படத்திற்கு பாடல் கவிஞர் வாலி, இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், கதை வசனம் டைரக்ஷன் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தண்ணீர்னு ஒரு அருமையான படத்தை வந்து கோமல் சுவாமிநாதன் எழுதியிருந்தார். ஸோ எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. படம் நிச்சயமாக நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலை. இந்த படம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ ஒரு டைரக்டரோட படத்தை நம்ம பார்க்க போகும்போது அதுக்கு ப்ரீவியஸாக இருக்க படத்தை நான் வந்து நினச்சிட்டு போகவே கூடாது. கோமல் சுவாமிநாதன் தண்ணீர் தண்ணீர் நல்லா எழுதியிருக்காரு, கண்டிப்பாக இந்த படமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற நினைப்பில் தான் நிறைய பேர் இந்த தேட்டருக்கு வந்தாங்க. பட் இந்த படம் வந்து ஃபெயிலியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் குவா குவா வாத்துக்கள். சிவகுமார், சுலக்ஷனா, பாண்டியன், மோகன் நடித்த இந்த படத்திற்கு கதை தயாரிப்பு பஞ்சு அருணாசலம், இசை இளையராஜா, திரைக்கதை டைரக்ஷன் மணிவண்ணன். மோகன் வந்து ஒரு கெஸ்ட் ரோலில் தான் நடிச்சிருப்பாரு. இருந்தாலும் மோகன் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறனாலே இந்த படத்துக்கு வந்து அவருடைய ரசிகர்கள் வந்தாங்க. படம் வந்து கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் திருப்பம். நடிகர் நம் சிவாஜி கணேசன், சுஜாதா, அம்பிகா, பிரபு நடித்த அந்த படத்திற்கு கதை வசனம் ஏ எல் நாராயணன், பாடல்கள் கவிஞர் வாலி, புலவர் புலமை பித்தன், இசை மெல்லிசை மன்னர் M S Viswanathan, direction Billa R Krishnamurthy. Nineteen எயிட்டியில் வந்த பேரகாம் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக் தான் திருப்பம் படம். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் தங்க மகள் துள்ளி வந்தால் பாடலும் ராகங்கள் என் ஜீவிதங்கள் பாடலும் சூப்பர் ஹிட் பாடலாக விளங்கியது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக உடைய ஒரு திரைப்படம் திருப்பம். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் தங்கமடி தங்கம். அம்பிகா, அலெக்ஸ் நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, டைரக்ஷன் ராமநாராயணன்.
பொங்கல் Release கூட்டத்தில் காணாமல் போன ஒரு படம் தங்கமடி தங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் நான் மகான் அல்ல. ரஜினிகாந்த், ராதா, நம்பியார் நடித்த இந்த படத்திற்கு வசனம் ஏ எல் நாராயணன், பாடல்கள் கவிஞர் வாலி, இசை இளையராஜா, தயாரிப்பு Rajam Balachander, direction S P Muthuraman. Nineteen seventy எயிட்டில் ஹிந்தியில் வெளியான விஸ்வநாத் அப்படிங்கிற படத்தை தான் ரீமேக் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணணும் அப்படின்னு ரஜினிகாந்துக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆக்சுவலாக பொல்லாதவன் படம் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவர் இந்த படத்தை தான் ஃபஸ்ட்டு முக்தா ஸ்ரீனிவாசன்ட்ட கொடுத்து பார்க்க சொல்கிறாரு. பட் முக்தா ஸ்ரீனிவாசன் இதை பார்த்துட்டு ரஜினி இதை விட இன்னும் நல்ல படம் ஒன்று எடுக்கலான்ட்டு கன்னடத்துலேருந்து ஒரு கதையை கொண்டு வந்து பொல்லாதவன் எடுத்தார். ஸோ ரஜினிக்கு வந்து எப்படியாவது அந்த விஸ்வநாத் படத்தை தமிழை எடுக்கணும் அப்படின்னு ஒரு நீண்ட நாள் ஆசை இருந்தது. அந்த ஆசை வந்து திரு கே பாலச்சந்தர் மூலமாக நிறைவேறியது. கே பாலச்சந்தர் வந்து நான் மகான் அல்ல படத்தை எடுத்தார் எஸ்பிஎம் டைரக்ஷனில். இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் பார்த்தீங்கன்னா நான் காந்தி அல்ல அப்படின்னு. ஆனால் கோர்ட்டில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி பேர் வைக்கக்கூடாதுன்னு தடை பண்ணியிருந்தனால நான் மகான் அல்ல அப்படின்னு படத்தோட பேரை மாற்றிட்டாங்க. இளையராஜாவோட இசையில் மாலை சூடும் வேலை பாட்டு ரொம்ப இனிமையான பாடல். படத்துக்கு வந்து கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகி நூறு நாள் ஓடிய திரைப்படம் இது. பகுதியில் நைன்டீன் எயிட்டி த்ரீ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களையும் நைன்டீன் எயிட்டி ஃபோர் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன ஒரு சில படங்களையும் நம்ம பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளை பதிவில். நன்றி, வணக்கம்.